Path to Success YouTube பக்கத்துக்கு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். இன்றும் உங்கள் IQ வினாவோடு சந்திக்கின்றோம். இன்றைய தினம் ஒரு மாணவர் கேட்ட சந்தேகத்துக்குரிய வினா. 41 தொடக்கம் 45 வரையான வினாக்கள். இலக்கங்களை ஒழுங்குபடுத்தும் இயந்திரம் ஒன்றின் இலக்கங்களை செலுத்தும் போது அவற்றினை அது ஒழுங்குபடுத்தும் விதம் தொடர்பான பின்வரும் உதாரணத்திலான அடிப்படையை கொண்டதுன்னு சொல்றாங்க. ஸோ இந்த கேள்வியை வந்து நாங்க எப்படி செய்யணும்னு பார்ப்போம். முதலாவது இந்த உட்செலுத்துகின்ற தொகுதி என்ற அடிப்படையில ஒன்று தந்திருக்கிறாங்க இல்லையா? உட்செலுத்தும் தொகுதி என்ற அடிப்படையில ஒன்று தந்திருக்கிறாங்க. ஒரு நிமிடம். சரி, உட்செலுத்தும் அமைப்புன்னு சொல்லிட்டு தந்திருக்கிறாங்க. இதுதான் உட்செலுத்தும் தொகுதி. அதாவது தொகுதி 17 என்ற இலக்கம் 19, 23, 7, 32, 26, 13. இந்த வகையான வினாக்கள் நீங்க எல்லாம் பார்க்க தேவையில்லை. ஒரு ரெண்டு இலக்கத்தை பாருங்க, ஒன்று பார்க்க வேணாம், ரெண்டை பார்க்கணும் கட்டாயம். ஏன்னா நீ காண்றது சரிதானான்னு சொல்றது பார்க்கணும். ஆகவே நான் இதையும் இதையும் மட்டும் எடுக்கிறேன். முதலாவது படிமுறை என்ன நடக்குது? 17 24ஆக மாறுது. என்ன நடந்திருக்குது முதலாம் படிமுறையில? அந்த 17ஓட எத்தனை கூட்டினால் 27 வரும், 24 வரும்? ஏழை கூட்டினால் இது வரும். ஆகவே 17ஓட முதலாம் இலக்கத்தரம் உட்செலுத்தும் இலக்கத்தோடு ஏழை கூட்ட வருவது. உட்செலுத்தும் இலக்கத்தோடு ஏழை கூட்ட வருவது. 19ஓட ஏழை கூட்டினா 26. வேணும் கூட்டி பாருங்க, 7 மேலும் 14 சரியா வருதுதானே? சரி. ஆகவே முதலாம் படிமுறை என்று சொன்னால் தரப்பட்ட இலக்கத்தோடு ஏழை கூட்ட வருவது. சரி. இரண்டாம் படிமுறை என்ன? 196. 196 நாள் எங்களுக்கு தெரியும். 196ன்னு சொன்னால் அது 14இன் வர்க்கம். ஆகவே இது என்ன செய்திருப்பாங்கன்னு பார்த்தோம் என்றால் 14 எங்கே இருக்கிறது? 14 எங்கிருந்து வர? 24ல 10 போனால் முதலாம் படிமுறையில் வரக்கூடிய இலக்கத்திலிருந்து 10 கழிச்சுட்டு அதுக்கு வர்க்கம் கண்டோம் என்று சொன்னால் வாரது இது 196. ரெண்டாவது நம்பரை பார்ப்போம். 26ல 26ன்னு சொல்ற நம்பர்ல 10 கழிச்சோம்னா வாரது 16. 16 வர்க்கம் என்ன? 16 வர்க்கம் 256. சரி, இந்த உறுதிப்படுத்துவாங்க. 14ல 10 கழிச்சோம்னா 4, 4 வர்க்கம் 16. ஆகவே சரி. இரண்டாம் படிமுறையில என்ன? முதலாம் படிமுறையிலிருந்து 10 கழித்து அதனுடைய வர்க்கம். சரி, மூன்றாம் படிமுறை என்ன? மூன்றாம் படிமுறை என்ன எடுத்துக்கொண்டோம் சொன்னால் நான் நிறத்துல காட்டுறேன்.
சரி, மூன்றாம் படிமுறை என்று சொன்னால் 55 வந்திருக்குது. இந்த 55 எங்கிருந்து வந்துச்சுது, இந்த 61 எங்கிருந்து வந்ததுன்னு பார்ப்போம். இப்ப தரப்பட்ட இலக்கம் 17, தரப்பட்ட இலக்கம் 17 அப்படின்னு எழுதுறேன். 17 அதை நான் மூணால் பிரிக்கணும்னா என்ன வருது? மூணால் பிரிக்கணும்னா 51. இந்த 51ஓட 4 கூட்ட வாரது 55. அடுத்ததையும் பார்ப்போம். தரப்பட்ட இலக்கம் உட்செலுத்தும் இலக்கம் 19, 19 3 கூட்டினால் வாரது 57, அதனோடு 4 கூட்டி வாரது 61. சரியா? ஆக மூன்றாம் படிமுறை தான் இது. தான் மூன்றாம் படிமுறை. தரப்பட்ட உட்செலுத்தும் இலக்கத்தை மூன்றால பெருக்கி அதனோடு 4 கூட்ட வருவது. நம்மள பாருங்க, 7 மூணாவது படிக்கணும் 21, 21 4 25. சரியோ? சரி, படிமுறை மூன்றாவது. படிமுறை 4 என்ன? படிமுறை 4 என்பது, ஆக ஒவ்வொரு படிமுறை விலை கொள்ளணும். படிமுறை 4 என்பது 256 வந்திருக்குது. 256 எப்படி வருமா சொல்லிட்டோம். 256 என்பது 16 வர்க்கம். ஆகவே உட்செலுத்தும் இலக்கமான 17ல ஒன்றை கழிச்சால் வர 16, அதனுடைய வர்க்கம் 256. சரி, அதே மாதிரி 19 ஒன்றை கழிச்சா வாரது 18, 18உடைய வர்க்கம் 324. உங்களுக்கு ஏன் நான் ஏழு எடுக்கிறேன்? 7 சின்ன இலக்கம், அதனால தான் 7 எடுக்கிறேன். 7ல ஒன்றை கழிச்சா வாரது 6, 6உடைய வர்க்கம் 36. ஆகவே நான்காம் படிமுறை என்பது உட்செலுத்தும் இலக்கத்திலிருந்து ஒன்றை கழிச்சு அதனுடைய வர்க்கத்தை காண்றது. சரியோ? ஐந்தாவது படிமுறை என்னன்னு பார்த்தோம்னு சொன்னால், ஐந்தாம் படிமுறை 26ன்னு வந்திருக்குது, 28ன்னு வந்திருக்குது, 32 வந்து சிம்பிளான சொல்லலாம். முதலாம் படிமுறையோடு இரண்டை கூட்ட வருவது, இரண்டை கூட்ட வருவது. சரியா? முதலாம் படிமுறையோடு இரண்டை கூட்ட வருவது. ஆக ஞாபகம் வச்சுக்கிறோம், முதலாம் படிமுறையோடு செய்கிறோமா உட்செலுத்தும் தொகுதியோடு செய்கிறோமான்னு சொல்லிட்டு விளங்கிக் கொள்ளணும். ஆக திரும்ப ஒரு முறை சொல்றேன், உட்செலுத்தும் தொகுதியோடு 7 கூட்ட வருவது முதலாம் படிமுறை. முதலாம் படிமுறையிலிருந்து 10 கழித்து அதனுடைய வர்க்கத்தை காண்பது இரண்டாம் படிமுறை. முதலாம் படிமுறையோடு மூன்றால பெருக்கி 4 கூட்ட வருவது மூன்றாம் படிமுறை. நான்காவது படிமுறை என்று சொல்வது தரப்புட்செலுத்தும் இலக்கத்திலிருந்து ஒன்றை கழித்து அதனுடைய வர்க்கத்தை காண்பது. இறுதியான படிமுறை என்னன்னு சொன்னால் முதலாம் படிமுறையோடு இரண்டை கூட்ட வருவது. சரி, ஆகவே இதன் அடிப்படையில் முதலாம் கேள்வி வருவோம். எண் தொகுதி ஒன்றினை செலுத்தும் போது அதன் ஒழுங்குபடுத்தல் படிமுறை மூன்றாக இவ்வாறு வருகிறதாம். 52, 58, 70, 19 வருகிறதாம். அவ்வாறாக இருக்குமாக இருந்தால் நான்காவது படிமுறை பின்வருவனவற்றுள் எதுவாக அமையும்? நான்காவது படிமுறை எதுவாக இருக்கும்? இது மூன்றாவது படிமுறையாக இருந்தால், இது வந்து மூன்றாவது படிமுறையாக இருந்தால் நான்காவது படிமுறை எதுன்னு கேட்கிறாங்க. மூன்றாவது படிமுறை என்ன?
மூன்றாம் படிமுறை வந்து நாங்கள் எப்படி பார்த்தோம்? அதிலிருந்து உட்செலுத்தும் தொகுதியை காணலாம். மூன்றாம் படிமுறையிலிருந்து உட்செலுத்தும் தொகுதியை காணலாம். ஏன் முதல் மூன்றாம் படிமுறை என்பது முதலாம் இந்த உட்செலுத்தும் தொகுதியை மூன்றால பெருக்கி நாளை கூட்ட வாருது. ஆகவே இதுல நாளை கழிங்க. 52ல 4 கழிச்சால் வாரது என்ன? 48. 48 மூணால பிரிங்க பார்ப்போம். 48 மூணால பிரிச்சால் வாரது 16. ஆகவே உட்செலுத்தும் இலக்கம் 16. ரெண்டாவது உட்சிலக்கம் இலக்கத்தை பார்ப்போம். 58ல 4 போனால் வாரது 54. அதை மூணால பிரிச்சோம்னு சொன்னா வாரது 18. ஆக உட்செலுத்தும் இலக்கம் 16, 18. சரி, நான்காம் இலக்கம் கேட்டிருக்கிறாங்க. நான்காம் இலக்கம் கேட்டிருக்கிறாங்க. நான்காம் இலக்கத்தை எப்படி காண்றேன்னு சொன்னா, சரி, நான்காம் இலக்கம் கேட்கிறாங்க. நான்காவது படிமுறை கேட்கிறாங்க. முதலாம் நான்காம் படிமுறை சொன்னோம் என்ன? உட்செலுத்தும் இலக்கத்துல ஒன்றை கழிச்சு 16ல ஒன்றை கழிச்சால் வாரது 15. 15உடைய வர்க்கம் 225. 18 ஒன்றை கழிச்சால் வாரது 17. 17உடைய வர்க்கம் எங்களுக்கு 225 கண்டாலே போதும். ஏன்னா தரப்பட்ட விடையில் 225 ஒன்று தான் இருக்குது. ஆகவே இதுதான் விடை, இரண்டாவது விடை. 17உடைய வர்க்கம் எதை பார்த்தீங்கன்னா 289. சரியா? இதெல்லாம் விளங்கிக் கொள்ளுங்க. ஆனால் தேவையில்லை, உங்களுக்கு இது மட்டும் போதுமானது. சரி, 44 கேள்வி கண்டுபிடிச்சிட்டோம். 42 11 12 16 21 31 24 18 என்ற எண் தொகுதியை குறித்த இயந்திரத்தில் செலுத்தும் போது இது உட்செலுத்தும் தொகுதியாக இருந்தால் படிமுறை மூன்றாக அமைவது. படிமுறை மூன்று என்பது என்ன? படிமுறை எண் 3 என்பது உட்செலுத்தும் இலக்க தொகுதியை மூன்றால் பெருக்கி நாளை கூட்ட வருவது. நாளை மூன்றால் பெருக்கி நாளை கூட்ட வருது. ஆகவே 11 மூன்றால் பெருக்கினோம்டா வாரது 33. 33ஓட நாளை கூட்டி வாரது 37. 37 வரக்கூடிய விடை இருக்கிறதா? எஸ், மூன்றாவது விட, மூன்றாவது விட. அடுத்த கேள்வி, எண் தொகுதி ஒன்றினை செலுத்தும் போது அதன் ஒழுங்குபடுத்தல் படிமுறை நாளாக, ஒழுங்குபடுத்தும் படிமுறை நாளாக இந்த இலக்கங்கள் 25, 81, 100 இப்படி வருமாக இருந்தால் குறித்த இயந்திரத்தில் செலுத்தும் எண் தொகுதி உட்செலுத்தும் தொகுதி என்ன கேட்கிறாங்க. நாலாவது படிமுறை என்ன சொன்னோம்? நாலாவது படி பார்த்திருக்கிறோம். என்னது? தரப்பட்ட உட்செலுத்தும் இலக்கத்திலிருந்து ஒன்றை கழித்து அதனுடைய வர்க்கம். ஆகவே 25 என்பது என்ன? ஐந்தின் வர்க்கம் 25. வேற நேரத்தில் 25 என்பது 5இன் வர்க்கம். 25 சொல்றது 5இன் வர்க்கம். ஆகவே 5ல 1 போனா என்ன? 5ல 1 போனால் 4. ஆகவே உட்செலுத்தும் இலக்கம் 4ஆக இருக்க வேண்டும். பாருங்கோ, ரெண்டு அடுத்த இலக்கம் என்ன? 81ல 81 என்பது 9இன் வர்க்கம். 9ல 1 போனால் வாரது 8. பாத்தீங்களா? 8 வந்திருக்குது. ஆகவே அதான் விட மூன்றாவது விட. இந்த அடிப்படையில இந்த வினாவினை அணுக வேண்டும். சரியோ? இந்த வினாவினை அணுக வேண்டும். இதுல இன்னும் சில வினாக்கள், 2 வினாக்கள் இருக்குது. ட்ரை பண்ணுவோம் இடத்துல நாங்கள் அதை ஸ்கிரீன்ல ஒரேடியாக காட்டிக்கொள்ள முடியாது, இருந்தாலும் பார்ப்போம். சரியோ? சரி, 6, 10, 12, 28, 17 சொல்ற இலக்கங்கள் என்ற தொகுதியினை குறித்த இயந்திரத்தினுள் செலுத்தும் போது குறித்த ஒழுங்கு படுத்தல் படிமுறை 22, 24, 61, 70, 88, 55 என்ற எண்கள் பெறப்படும் எனின் இது எத்தனையாவது படிமுறை? அதாவது உட்செலுத்தும் தொகுதியாக இது இருக்குமாக இருந்தால் இது எத்தனையாவது படிமுறைன்னு கேட்கிறாங்க. 6 எப்படி 22ஆக மாறியது? 6 எப்படி 22ஆக மாறியது? 10 எப்படி 34ஆக மாறியது என்று பார்க்கணும். எங்களுக்கு நாம இதுக்கு நீங்க என்ன செய்யணும்னா ஆரம்பத்துல செஞ்ச அந்த எப்படி வச்சுக்கொள்றேன், ஆரம்பத்துல செய்த அந்த படிமுறைகளை நாங்கள் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். திரும்ப ஒருக்க சொல்லிட்டு வாரேன் படிமுறை உங்களுக்கு தெளிவுக்காக வேண்டி. முதலாவது தரப்பு செலுத்தப்பட்ட தொகுதி இது. முதலாம் படிமுறை என்ன? முதல் தரப்பட்ட இலக்கத்திலிருந்து 7ஐ கூட்டவாரது, 7 கூட்டவாரது. ரெண்டாவது ஆக நான் பார்ப்போம், இது 7 கூட்டி வந்தீங்கன்னா இல்லை, 6 7 22 வந்து இல்லை. ஆக முதலாம் படிமுறை அல்ல. ரெண்டாம் படிமுறை என்ன? முதலாம் படிமுறையிலிருந்து 10ஐ கழித்து அதனுடைய வர்க்கம், 10ஐ கழிச்சு அதனுடைய வர்க்கம் தான் ரெண்டாம் படிமுறை. மூணாம் படிமுறை சொன்னோம், உட்செலுத்தும் இலக்கத்தை மூணால பெருக்கி அதனோடு 4 கூட்டவாருதுன்னு சொன்னோம். நான்காம் படிமுறை, மூன்றாம் படிமுறை, நான்காம் படிமுறை சொன்னோம் என்ன? முதலாம் உட்செலுத்தும் இலக்கத்திலிருந்து 1 கழிச்சு அதனுடைய வர்க்கம். சரியா? அடுத்து சொன்னோம், இறுதியாக சொன்னோம் என்னது? படிமுறை ஒன்றிலிருந்து ஒன்றோட இரண்டை கூட்டுறதுன்னு சொன்னோம். சரி, இந்த அடிப்படையில 6ல எப்படி 22ஆக மாறலாம் என்று பார்த்தோம்னு சொன்னால், 6ல ஒன்றை கழிச்சா இந்த முதலாம் படிமுறையிலன்னு சொல்லிட்டோம். இரண்டாம் படிமுறை வருமான்னு பார்த்தோம்ல. இரண்டாம் படிமுறை என்ன? அதிலிருந்து இந்த முதலாம் படிமுறையிலிருந்து 10 கழிக்கணும். ஆகவே இது என்னது?
6, ஆறோட ஏழை கூட்டினோம்னா வாரது, ஆறோட ஏழை கூட்டினோம்னா வாரது 13. 13ல 10 போனால் 3, 3டைய வர்க்கம் 22 என்பது இல்லை. ஆகவே அது பிழை. அடுத்தது நாங்க பார்க்கணும் நான்காவது படிமுறை வருமாண்டு, சரி மூன்றாம் படிமுறை வருமாண்டு. மூன்றாம் படிமுறை என்ன? இதை மூணால பெருக்கி 3 6 18, 18 4 22. எஸ். ஆகவே அதுதான் மூன்றாவது படிமுறை. இதை அடுத்ததையும் பார்த்துக்கொள்ளுங்க. 10 3 பெருக்கினா 30, 30ஓட 4 கூட்டினா 34 சரியாக வருது. ஆகவே மூன்றாம் படிமுறை. 5 9 11 18 21 27 16 என்ற இலக்கம் எண் தொகுதியின் குறித்த இயந்திரத்தினை செலுத்தும் போது அதன் ஒழுங்குபடுத்தலின் ஐந்தாவது படிமுறை என்னன்னு கேட்கிறாங்க. அது எங்களுக்கு இலகுவாக செய்யலாம். ஐந்தாவது படிமுறை காணணும்னு சொன்னா நாங்க முதலாவது இதனுடைய நான்காவது படிமுறை, சாரி முதலாம் படிமுறை காணணும். முதலாம் படிமுறை காணணும். முதலாம் படிமுறை என்ன? இதுல ஐந்தோட நாங்க ஏழை கூட்டணும். ஐந்தோட ஏழை கூட்டினா 12, ஒன்பதோட ஏழை கூட்டினோம்னு சொன்னால் 16, 11ஓட ஏழை கூட்டினா 18. இது போதும், முழுசாக பார்க்க தேவையில்லை. சரியா? ஆகவே உட்செலுத்தப்பட்ட தொகுதி என்ன? 5 9 11 ஏழை கூட்டியிருக்கிறோம். ஆகவே இப்ப நாங்க பார்க்கணும் வந்து ஐந்தாம் படிமுறை. ஐந்தாம் படிமுறை என்னன்னு கேட்கிறாங்க. ஐந்தாம் படிமுறை வந்து பார்க்கறதுக்கு நாங்க என்ன செய்யணும்? முதலாம் படிமுறை வந்து இரண்டை கூட்டணும். 14 18 20 இப்படி வரக்கூடிய விடை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டு விடை இருக்குது. ஆக எனக்கு இது போதாது, ரெண்டு விடை இருக்குது, ஆக போதாது. தொடர்ந்து நாங்க பார்க்கணும். ஆகவே உட்செலுத்தும் தொகுதி 18 21 கடைசி இலக்கம் வரையும் போக வேண்டியிருக்குது. 21 27 எல்லாம் பார்க்க தேவையில்லை. பாருங்க, இந்த விடையில இதெல்லாம் சேமாக இருக்கிறதுனால எங்களுக்கு கடைசி இலக்கத்தை மட்டும் வச்சு கொஞ்சம் சொல்லலாம். கடைசி இலக்கம் உட்செலுத்தும் இலக்கம் 16, அதனுடைய ஏழை கூட்டின் வாரது 23, 23ஓட 2 கூட்டி வாரது 25, 25 வரக்கூடிய விட ரெண்டாவது விட, இரண்டாவது விட. ஆகவே இந்த வினாவினை இவ்வாறு இலகுவான முறையில் செய்யலாம். ஆகவே நான் சொல்ற மாதிரி நீங்க எல்லாம் பார்க்க வேணாம், ஒரு இரண்டு எண்களை மட்டும் வச்சு அவதானிச்சு கொள்ளுங்க எப்படி செய்யணும்னு சொல்லி போட்டு அதை கண்டுபிடிச்சதுக்கு பிறகு கேள்விகளை செய்யுங்க. இந்த கடைசி கேள்வியில மட்டும் எங்களுக்கு தேவைப்படுது, அதுலயும் எல்லாம் கண்டுபிடிக்க போக வேணாம். நான் இப்ப இங்க எழுதினாலும் செய்ய போகல. ஏன்னு சொன்னா எனக்கு இது தேவையில்லை, இதில் வித்தியாசப்படுவது இது மட்டும்தான். ஆகவே கடைசி இலக்கத்தை மட்டும் நான் பார்த்து செய்தேன். ஆகவே இது மாதிரியான வினாக்களை நீங்க பயிற்சி எடுப்பதன் மூலமாக இலவாக செய்யலாம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.